கோபத்தில் நாக்கு வேலை செய்யும் அளவிற்கு மூளை வேலை செய்வதில்லை. எத்தகைய சூழ்நிலைக்கு வெளிப்படுத்தப்பட்டாலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் நல்ல நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். ஆனந்தமாகவோ துக்கமாகவோ இருப்பதை வேறொருவரால் முடிவு செய்ய இயன்றால் அதுவல்லவா இருப்பதிலேயே மோசமான அடிமைத்தனம். நமக்கு பிடிச்சவங்க அழ வைப்பாங்க, நம்மளை பிடிச்சவங்க சிரிக்க வைப்பாங்க. நீ எப்படி யோசிக்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்வும் அமையும். சிலர் பட்டம் போல் உயரத்தில் பறக்கின்றோம் என்ற ஆணவத்தில் உள்ளார். கயிறு போல் சிலர் தாங்கி பிடிப்பதை மறந்து. வாழ்க்கையில் துன்பங்கள் இலவசம் போன்றவை, தானாகவே நம்மை தேடி வரும். ஆனால் சந்தோஷம் என்பது நாம் கடுமையாக போராடி வாங்க வேண்டியது. எது வேணாமோ, எது பிடிக்கலையோ, எதை ஏத்துக்க முடியாதோ அதுதான் வாழ்க்கை முழுக்க நிறைஞ்சி இருக்கு. கொடுக்கும் கொடையை விட கொடுப்பவனின் மனநிலையே அவனை அடையாளம் காட்டுகிறது. கருவறை இருளுக்கும் கல்லறை இருளுக்கும் நடுவில் இருக்கும் வெளிச்சமே வாழ்க்கை. என்னவெல்லாமோ ஆகணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் குழந்தையாகவே இருந்திருக்கலாம் என்ற ஏக்கத்தில் முடிகிறது வாழ்க்கை. மனித நாக்கு எலும்புகள் இல்லாததுதான், ஆனாலும் அது ஒரு இதயத்தையே உடைக்கும் அளவிற்கு வலிமை கொண்டது. கோபப்படும் இடங்களில் துரோகம் இருப்பதில்லை, துரோகம் செய்யும் இடத்தில் கோபம் இருப்பதில்லை. உங்கள் பாதையை நீங்களே தேர்ந்தெடுங்கள், ஏனெனில் வேறு எவராலும் உங்கள் கால்களை கொண்டு நடக்க முடியாது. ஆசையில்லா மனம் வேண்டும் நிம்மதியான வாழ்க்கை வாழ. சாவு இல்லாத வீடும் சலனமே இல்லாத மனமும் இன்னும் உருவாக்கப்படவே இல்லை. தொலைத்த பழைய பொக்கிசங்கள் ஒன்று கூட திரும்பி கிடைக்கப் போவதில்லை. யாரிடம் சண்டை போட்டுவிட்டு நம்மால் இயல்பாக இருக்க முடியவில்லையோ அவர்களை நாம் நேசிக்கிறோம் அல்லது வெறுக்கிறோம். யாரும் கூட வரப்போறது இல்லை, யாரும் நமக்காக நிற்க போறதும் இல்லை. வாழ்க்கையை தனியாதான் நடந்து கடக்கணும். உலகம் அதிசயமாகவே இருந்தாலும் மனம் விரும்பினால்தான் ரசிக்க முடியும். துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கை தான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டியிருக்கிறது. விளக்கங்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் புரிந்து கொள்ளாமல் ஒதுக்கப்படுவது புத்தகங்கள் மட்டுமல்ல, மனிதனின் உணர்வுகளும் தான். எதிர்பார்ப்புகள் பெரிதாக இருந்தால் ஏமாற்றங்கள் வலிக்கத்தான் செய்யும். இந்த உலகில் மிக சிறந்த மற்றும் அழகான விஷயங்களை காணவோ கேட்கவோ முடியாது, ஆனால் இதயத்திலிருந்து உணர முடியும். வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும்.